அன்பு உள்ளங்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பெரிய புராணம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பெரிய புராணத்தில் இன்னைக்கு காரைக்கால் அம்மையாரை பற்றி பார்ப்போம். இந்த காரைக்கால் அம்மையார், காரைக்கால்ங்கிற ஊர் இப்பவும் இருக்குது. அந்த ஊரில் பிறந்தவர். யாருக்கு எப்படி அவருடைய கதையை பார்ப்போம். இந்த காரைக்கால்ங்கிறது பெரிய கடற்கரை பட்டினம். சோழர்களுடைய காலத்தில் அந்த பட்டினமானது துறைமுகமாக விளங்கியிருக்கிறது. அதாவது வெளிநாட்டில் வியாபாரம், வெளிநாட்டு வியாபாரம், நம்ம ஊரில் கிடைக்கிற பொருள்களான வாசனை பொருள்கள், மிளகு, முத்து, பவளம், கிராம்பு, ஏலம், இந்த மாதிரி பொருள்களை கப்பலில் ஏற்றிட்டு போகிறது நிறைய. அதை கொண்டு போய் வெளிநாடுகளில் கொடுத்துட்டு, பெரிய பெரிய கடைகள், பெரிய பெரிய வணிகர்கள்கிட்ட கொடுத்துட்டு அங்கே இருந்து நமக்கு தேவையான அங்கே கிடைக்கக்கூடிய பொருள்களை வாங்கிட்டு வர்றது. இது கப்பல் வணிகம்னு சொல்லுவாங்க. இது மாதிரி காரைக்காலில் ஒருத்தர் கப்பல் வணிகர் இருந்தார். ரொம்ப நேர்மையானவர், பெரும் பண பெரும் செல்வந்தர். கப்பல் ஓடுதுன்னா அவங்க வீட்டில் கப்பல் ஓடுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க வீட்டில் கப்பலே ஓடி இருக்கு. அந்த மாதிரி பெரும் செல்வர். அவர் என்ன செஞ்சார், அந்த காரைக்காலில் செல்வர் மட்டும் இல்லை, பெரிய பக்தி, சிவபக்தி அவர்கிட்ட, சிவ பக்திமான், சிவன் மேலே ரொம்பவும் பக்தி உடையவர். அவருடைய மனைவியும் அப்படியே பக்தியானவங்க. அப்படி இருக்க அவங்களுக்கு செல்வமெல்லாம் இருந்ததே ஒழிய குழந்தை பாக்கியம் இல்லை. வெகு நாளாக குழந்தை பாக்கியம் இல்லை. அதுக்காக அவங்க என்ன செஞ்சாங்க, ரொம்ப தவம் இருந்தாங்க. தவம் இருந்து கொஞ்ச நாள் கழித்து ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்துச்சு. அந்த பொம்பளை பிள்ளைக்கு ரொம்ப தவம் இருந்து பெற்றதுனால புனிதவதியார்னு பேர் வச்சார். புனிதவதி அப்படின்னு சொல்லி பெயர் வச்சார். அந்த புனிதவதி என்ன செஞ்சாங்க, அப்பா பக்திமானா இருக்கார் இல்லையா, அம்மாவும் பக்தி, அதே மாதிரி இவங்களும் இந்த புனிதவதியும் ரொம்ப பக்தியோட இருந்தாங்க. அப்படி பக்தியா இருக்கையில் சிவன் மேல ரொம்ப ஒரு பக்தி.
அளவு கடந்த பக்தி. அப்படி இருக்கையில் அவங்க அந்த பொண்ணு ஒரே பொண்ணு, நல்ல வசதி. அப்படி இருக்கும்போது என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் நல்லா செல்லமாக வளர்த்தாங்க. செல்லம் மட்டும் இல்லாமல் ஒழுக்கம், பண்பாடு, பழக்க வழக்கம் எல்லாம் கற்றுக் கொடுத்தாங்க. செல்லம் சொன்னால் வேலை செய்கிறது செல்லம் இல்லைங்க, வேலை செய்தாதான் செல்லம். வேலை செய்யாமல் உட்கார வச்சு வச்சுருந்தா அது செல்லமே கிடையாது. எல்லா சமையல் தெரிஞ்சிருக்கணும், வீட்டு வேலை தெரிஞ்சிருக்கணும், பசு மாடு கன்றுகள் இருந்தால் அவைகளை பாதுகாக்க தெரிஞ்சிருக்கணும், வண்டி ஓட்டவும் தெரியணும், கார் ஓட்டவும் தெரியணும். அதுதாங்க செல்லம். எதையுமே வேலை செய்யக்கூடாது, என் மகன் படிச்சுக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு இப்போ நினைக்கிறாங்களே தாய்மாரு, அது மாதிரி நினைக்கிறது இல்லை. எல்லா வேலையும் கற்றுக் கொடுத்தார் மகளுக்கு. அவருக்கு பக்தியும் அவரோடு சேர்ந்து வளர்ந்தது. அப்படி வளர்ந்த மகளை என்னென்ன கொண்டாடணுமோ அம்முட்டும் கொண்டாடினார். பிறந்த நாள் கொண்டாடினார். பள்ளிக்கு வைத்து பாடம் சொல்லி கொடுக்கும் பொழுது தேவாரம், திருவாசகம், புராணங்கள் எல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு வீட்டிலேயே வாத்தியார் வச்சு எல்லாம் சொல்லி கொடுத்தாரு. அம்மா சமையல் செய்ய கற்றுக் கொடுத்தாங்க. அது காணாததுக்கு வந்த விருந்தினர்களை, சிவனடியார்களை வரவேற்று அவர்களுக்கு சரியாக உபசரணை செய்து சாப்பாடு சமையல் எல்லாம் கொடுப்பது செய்து அவர்களுக்கு பரிமாறவும் சொல்லி கொடுத்தார். அந்த அவர்களை நல்ல முறையில் நம்ம சிவனடியார்களை வரவேற்கணுங்கிறதை சொல்லி கொடுத்தார். இந்த மாதிரி எல்லா விஷயமும் சொல்லி தெரிஞ்சு வளர்ந்தார். வளர்ந்ததுனால பக்கத்தில் நாகப்பட்டினத்தில், காரைக்காலிலேருந்து நாகப்பட்டினம் கொஞ்சம் பக்கம், கொஞ்சம் தான் தூரம். அங்கேயும் வணிகர் குலம் இருந்தது. அங்கேயும் நாகப்பட்டினமும் ஒரு துறைமுகம் சோழர்கள் காலத்தில். அதனால அங்கே இருந்து கப்பல் வணிகம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த வணிகர் அங்கே வணிகர்களுக்கெல்லாம் தலைவர் அவர், நிதிபதினு பேர். அவர் தனது மகனுக்கு பரமதத்தன்னு பேர் வச்சிருந்தார். இந்த அம்மா புனிதவதி, அவர் பரமதத்தன். அந்த பரமதத்தனுக்கு இந்த புனிதவதியார பொண்ணு கேட்டார். கேட்ட உடனே சரின்னு சொல்லிட்டு இவருக்கு கொடுக்கறதுக்கு சந்தோஷம். மகளை கேட்டால், ச அப்பா தங்களுடைய இஷ்டம் என்னவோ அதை படி செய்யுங்க, நான் எங்கே போனாலும் என்னுடைய பண்பாடு குறையாமல் நான் நல்லா பார்த்துக்கணும், நல்லா இருந்துக்கிறேன்னு அவங்க சொல்லிடுறாங்க. அந்த புதல்வியை நிதிபதி நிதிபதியாருடைய புதல்வன் பரமதத்தனுக்கு முறைப்படி மனம் புரிந்து தந்தார்கள். தந்த பிறகு எல்லா வகையான சிறப்புகளோடு கல்யாணம் முடிஞ்சது. தனதத்தனார், எனக்கு ஒரே பொண்ணு, உங்களுக்கு நாலஞ்சு பிள்ளைங்கள் இருக்கு, அதனால நான் அங்கே விட்டுட்டு என்னால் இங்கே மனசார நிம்மதியாக இருக்க முடியாது, அதனால் நான் காரைக்கால்லே ஒரு என்னுடைய மாளிகைக்கு அருகில் ஒரு தனி மாளிகை கட்டித்தரேன், அதில் இருக்கட்டும், அதில் குடி இருக்கட்டும் ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்கிறார். இங்கே இருந்து அவர் தனியாக கப்பல் வியாபாரம் பண்ணட்டும், கப்பலும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு அந்த பரமதத்தருக்கு. சரின்னு சொல்லி இந்த பரமதத்தர் அவங்க அப்பா என்ன செஞ்சார், சரின்னு சொல்லி இந்த நிதிபதி பரமதத்தருக்கு சரி அங்கே இருப்பா, நீ அங்கேருந்து தனியாக இருந்து நீ ஒரு ச வணிகம் பண்ணுன்னு சொல்லி சொல்லிடுறார். அதே மாதிரி மகனும் காரை இந்த அம்மையார் புனிதவதியும் வீட்டில் சமைச்சு போட, சிவனடியார்கள் இருந்தால் சாப்பாடு கொடுக்க வைக்க, வேண்டிய ப பணிவிடைகள், கணவருக்கு வேண்டிய பணிவிடைகள் செய்ய, இப்படி எல்லாமா இருக்கிறாங்க. அப்படி இருக்கையில் நல்லா அருந்துணையாய் கணவருக்கு அருந்துணையாய் இருந்தார். அப்படி இருக்கையில் ஒரு நாள் பரமதத்தர் என்ன செஞ்சாரு, அவங்க கா அந்த பரமதத்தர் வணிகர் இடத்துல, கடைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வணிக ப இடத்துல பொருளெல்லாம் இறக்கி வச்சுருப்பாங்களே குடோனில். அப்போல்லாம் குடோன் குடோனாக தான் இருந்திருக்கும். இருந்த இடத்துல யாரோ பார்க்க வந்தவங்க, ஐயா இது சேலத்து மாம்பழம் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பெரிய மாம்பழமாக ரெண்டு மாம்பழத்தை கொண்டு வந்து கொடுத்தாங்க. ரெண்டு மாம்பழமும் கொடுத்த உடனே பரமதத்தர் சரி அவர்களுக்கெல்லாம் வேணுங்கிறத கொடுத்துட்டு அவரை அனுப்பி வச்சுட்டு இந்த மாம்பழத்தை தன் பணி வேலை செய்வாங்க இல்லையா குடோனில், அவங்ககிட்ட கொடுத்து வீட்டில் கொண்டு போய் கொடுத்துருப்பான்னு சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லி கொண்டு போய் கொடுக்குறாங்க. வீட்டில் கொண்டு போய் அந்த பழத்தை கொடுத்துட்டு வந்துடுறாரு. கொடுத்துட்டு வந்த பிறகு ஒரு இந்த வீட்டில் அம்மா சமையல் பண்ணி வச்சுருக்காங்க, இன்னும் ஐயா வருவார் சாப்பிட வருவாருன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னால் ஒரு சிவனடியார் வந்தார். அவர் என்ன செஞ்சார், ரொம்ப பசிக்குதுமா எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லி சிவனடியார் கேட்குறார். கேட்ட உடனே இப்போ ஐயா வந்துடுவார், வந்த உடனே நீங்கள் சாப்பிடலாம், வணிகர் வந்துடுவாருன்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு ரொம்ப பசிக்குது, இப்போவே எனக்கு சாப்பாடு கொடுன்னு கேட்குறாரு. சரி அதனால் நம்ம சொல்லிக்கிறோம் நம்ம வீட்டுக்காரர்ட்டுன்ட்டு இந்த அம்மா இலை போட்டு அவருக்கு சாப்பாடு வச்சு எல்லா காயெல்லாம் வச்சு இந்த மாம்பழத்துலேயும் ஒரு மாம்பழத்தை நறுக்கி வச்சு அவங்கள சாப்பிட சொல்லிடுறார். சாப்பிட்டுட்டார். வாழ்த்திட்டு வாழ்கன்னு சொல்லி வாழ்த்தி விட்டு போயிட்டார். போன பிறகு சா பிறகு கொஞ்ச நேரம் கழித்து வந்துட்டார் ம வீட்டுக்காரர். யார்? பரமதத்தர். வந்து சாப்பிடணும்னு சொல்லுவோம். இலை போட்டு சாப்பாடு வச்சா சாப்பாடு கொடுக்கையில அந்த மாம்பழத்தை நறுக்கி வைக்கிறாங்க. சாப்பிட்டா அந்த மாம்பழம் அத்தனை சுவையாக இருக்கிறது.
சுவையாக இருக்கவும், அம்மா எனக்கு ஒரு மா இந்த மாம்பழம் ரொம்ப நல்லா இருக்கே, அந்த மாம்பழத்தை எடுத்துட்டு வான்னு சொல்கிறார். இந்த அம்மா சொல்லலை, சிவனடியார் வந்தார் அவருக்கு நறுக்கி கொடுத்துட்டேன்னு சொல்லலை. என்ன இது, நம்ம என்ன செய்வோம், ஒன்றும் சொல்லாமல் சாப்பிட்டு போகிறோம், இன்னைக்கு அந்த மாம்பழத்தை எடுத்துட்டு வா நறுக்கிட்டு வான்னு சொல்கிறாரே, நம்ம என்ன செய்யறதுன்னு இப்படியே ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கிறாங்க. பய பயந்துக்கிட்டு போய் உள்ளே போய் அந்த மாம்பழம் வச்சுருந்த மாம்பழத்தை வாங்கின மாம்பழத்தை அந்த பூஜை ரூமில் கொண்டு தான் வச்சுருந்தாங்க. அங்கேருந்து எடுத்துகிட்டு பூஜை ரூமில் தான் இந்த பொருளையும் கொண்டு போனால் வாங்கி வைக்கிறது பழக்கம். அது மாதிரி வாங்கி வச்சதை நறுக்கி வச்சாச்சு ஒரு பழத்தை. இன்னொரு பழத்தை சிவனடியாருக்கு கொடுத்தாச்சு. இன்னொரு மாம்பழம் எடுத்துட்டு வாங்குறாரே, இந்த இவர்கிட்ட எப்படி சொல்கிறது, இம்புட்டு ஆசையாக கேட்குறாரே, நான் சிவனடியார் கொடுத்துட்டேன்னு சொன்னால் என்ன செய்வார், நீ கூட சாப்பிடாம ஊராருக்கா கொடுத்த, சிவனடியார்னு போலி சாமியாராக கூட இருக்கும், ஏன் கொடுத்தேன்னு சண்டைக்கு வந்தால் என்ன செய்யறது, இவர் சத்தம் போட்டால் என்ன செய்யறதுன்னு நினச்சிட்டு போய் அங்கே போய் என்ன இவ்வாறு மறுகனியை கேட்பார் நான் நினைக்கலையே. எப்படி சிவபெருமானை பார்த்து, தேவதேவா உனது அடியவர்க்கு ஒரு கனியை படைத்து விட்டேன், இப்போ எனது கணவர் மற்றொரு கனியை கேட்கிறார், நான் இப்படி கேட்பார்னு நினைக்கல, அடியவர் அல்லல்களையும் அல்லல்களை களையும் அருட்கடலே தேவதேவா சொல்லி மனம் உருகி அப்படியே கும்பிடுறாங்க. கும்பிடவும் அந்த மாம்பழம் வந்துச்சு. ஒரு அந்த மேலேருந்து ஒரு மாம்பழம் வந்து விழுந்துச்சு. விழுந்த உடனே சிவபெருமான் இல்லை இவரை சோதிக்கிறதுக்கு ஒரு மாம்பழம் அவங்க கையிலே வந்து விழுந்தது. விழுந்த உடனே அந்த மாம்பழத்தை நறுக்கி கொண்டு வச்சா, ஆஹா இது எத்தனை சுவையாக இருக்கிறது, அந்த மாங்கனியை விட இந்த மாங்கனி மிகவும் சுவையாக இருக்கிறதுமா, இது ஏது உனக்கு, இது நான் கொடுத்த ப பழம் இல்லையே, இது தேனா இருக்குதே, அந்த பழம் வேற மாதிரி இருந்துச்சு, இந்த பழம் வேற மாதிரி இருக்குதே, ஏது உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது என்னது, பொய் சொல்லக்கூடாது, கடவுளை நான் நேர கடவுள் பார்த்து எனக்கு கொடுத்தாருன்னு சொன்னால் நம்ப மாட்டார், அதை சொல்லவும் முடியாது, என்ன செய்யறது, சரி சரி நடந்ததை சொல்லுவோம், நம்ம என்ன செய்ய முடியும்னு சொல்லி அந்த அம்மா அந்த சிவனடியார் வந்ததையும் அவருக்கு சாப்பாடு போட்டு இந்த கனியை கொடுத்ததையும் மாங்கனியை நறுக்கி மாம்பழத்தை நறுக்கி கொடுத்ததையும் சொல்லிடுறார். சொல்லிட்டு நீங்கள் திருப்பி கேட்கவும் உங்கள்கிட்ட பதில் சொல்ல முடியாமல் என்னை மன்னிச்சிருங்க, நான் சி சிவபெருமானை போய் வேண்டுனேன், வேண்டுன உடனே அங்கே இன்னொரு மாம்பழம் கிடச்சிது, அதைத்தான் இப்போ உங்களுக்கு நறுக்கி கொண்டு வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே, ஆஹா என்ன அப்படின்னு சொன்னா சிவபெருமான் மாம்பழம் கொடுத்தாரா? என்ன கதை விடுறியா? எங்க இன்னொரு மாம்பழம் சிவபெருமான்கிட்ட கேட்டு வாங்கிட்டு வா, மாம்பழத்தை என்ன செஞ்ச, யாரு கொடுத்த அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறார். நீ மாம்பழத்தை இல்லை நீ சாப்பிட்டேன்னு சொல்லி நான் ஒத்துக்கிறேன், அதை விட்டுட்டு யாருக்கோ கொடுத்தேன், சிவனடியார் வந்தாரு, சாமியார் வந்தாரு, அவருக்கு கொடுத்தேன்னு சொல்றீங்க, நான் இதை ஒத்துக்கிற மாட்டேன். எங்க சிவபெருமான் மா மாம்பழம் கொடுத்தாருன்னு நான் ஒத்துக்கிறவே மாட்டேன், அது எப்படி எங்க இன்னொரு மாம்பழம் வாங்கிட்டு வா சிவபெருமான் கிட்ட அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே இந்த அம்மா எப்படி நான் போய் கேட்பேன்னு சொல்லி அப்படியே வந்து பூஜை ரூம்ல வந்து அழுகுறாங்க, அப்படியே கண்ணீர் விட்டு கதறாங்க. சிவபெருமான் இன்னொரு பழத்தை கொடுக்குறார். கொடுத்த உடனே என்ன இவர் அந்த மாம்பழத்தை சிவபெருமான் கொடுத்த மாம்பழம்ங்க இந்த இருக்கு, இது ரெண்டாவது மாம்பழம், முதல்ல நீங்கள் சாப்பிட்டீங்க இல்லையா, அதே மாதிரி இந்த மாம்பழம் வந்ததுன்னு அவர் கையில் கொடுக்குறார். கொடுத்த உடனே அந்த அம்மா கையில வரைக்கும் இருக்கிற வரைக்கும் இருந்துச்சு. இந்த பரமதத்தன் கையில வாங்கின உடனே அது பறந்து போயிடுச்சு, அது பறந்து போயிடுச்சு, மறைஞ்சே போயிடுச்சு. இப்படி மறுமுறை மறுமுறையும் கனியை கேட்டு அவர் மனதை துன்புறுத்தியது குற்றம். ஆஹா, இவ தெய்வ பிறவி, இவ நமக்கு பணிவிடை செய்யக்கூடாது, அவளுக்கு நம்ம பணிவிடை செய்யணுமே ஒழிய நம்ம செய்யக்கூடாது, இவ தெய்வ பிறவின்னு நினச்சிட்டாரு இந்த பரமதத்தர். நினச்சி அப்படியே கிடுகிடுன்னு நடுங்கிறாரு. என்ன, சிவபெருமான் அவளுக்கு நேர வந்து மாம்பழம் கொடுத்துருக்காரு. சிவபெருமான் இப்படி அவளுடைய பேச்சை கேட்கும் அளவு அவளுடைய பக்தி இருக்குமானால் அவள் எப்படி, அவளே தெய்வம் மாதிரி, இனிமே அவளை அது வேணும் இது வேணும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லி கிடுகிடுன்னு நடுங்கி நிற்கிறாரு. பிறகு என்ன செஞ்சாருன்னு சொல்லி அடுத்த, ஏன்னா இப்போ பதினாலு நிமிஷம் ஆச்சு, பதினாலு நிமிஷம் ஆனால் நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்க, அதனால தான் நான் அடுத்த பதிவில் மீதியை போடுகிறேன் என்று சொல்லுகிறேன். அடுத்த பதிவில் மீதியை சொல்கிறேன், மீதி கதையை சொல்கிறேன். இந்த கதையை கேளுங்கள், குழந்தைகளுக்கு சொல்லுங்கள், நமது நாட்டில் நடந்த அற்புதங்களை சொல்லுங்கள், கடவுள் மீது பக்தி வேண்டும் என்பதையும் குழந்தைகளுக்கு சொல்லுங்கள். லைக் போடுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வரும் Madurai Visalakshi Aachi என்று போடுங்கள், தொடர்ந்து வரும். நன்றி, வணக்கம்.